வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி, எல்லாம் விதிப்படிதான் நடக்குது, எல்லாம் என் தலை விதி, அது எப்படி இருக்குதோ அப்படியே நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விதியேன்னு சொல்லி எந்த விஷயத்தையும் விட்டு தள்ளாதீங்க, தொடர்ந்து போராடிக்கிட்டே இருங்க. விதி விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, அதை மறந்து போயிடாதீங்க. காலம் உங்களுக்கான நல்லவைகளை எந்த நேரத்துல வேணாலும் உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம். சோ எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் ஒளிஞ்சிருக்கலாம். அதனால விதியேன்னு சொல்லி மனசு உடைஞ்சு போய் உட்காராதீங்க. வாழ்க்கை இன்னும் ரொம்ப தூரம் இருக்குதுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நீங்க வாழ வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை வெறுக்கிறவங்களுக்கு முன்னால நீங்க சிரிச்ச முகத்தோட வாழ்ந்து காமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க பழி சொல்ல வந்த யாரும் உங்க வாழ்க்கைக்கான வழியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் சரி, அதுல குத்தம் கண்டுபிடிச்சி ஒரு பழி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கைய நீங்க தான் வாழ போறீங்க. அடுத்தவங்க 1000 சொல்லுவாங்க, நீங்க வாழ்ந்தாலும் பேசுவாங்க, நீங்க தாழ்ந்தாலும் பேசுவாங்க, கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால யார் என்ன பேசினாலும் அதை காதுல வாங்கிக்காதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க தான் வாழ போறீங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உங்க மனசுல இருக்கிற காயங்களை எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க எல்லாருமே உங்க காயங்களுக்கான மருந்தா இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா அது சுத்தமான நீங்க உங்களையே நீங்க நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு விஷயம். அதனால யாருமே உங்களோட காயத்துக்கு மருந்து போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா உங்க மனசுல இருக்கிற அந்த காயங்களை இன்னும் கொஞ்சம் நோண்டி விட்டு அதுல சந்தோஷப்படக்கூடிய மனுஷங்க தான் உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க. நீங்க படுற வேதனைய பார்த்து ரசிச்சு சிரிக்கக்கூடிய மனுஷங்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கவலைகளையும் கண்ணீர்களையும் வெறும் வெறும் புலம்பல்களாக மட்டுமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு சில வஞ்சகமான மனுஷங்களுக்கு நல்லாவே தெரியும் நாம படக்கூடிய அந்த கஷ்டத்துக்கும் கவலைக்கும் காரணம் அவங்க தான் புரியும். இருந்தாலும் அவங்க வந்து உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் அப்படியே தூரமா நின்னு நீங்க படுற கஷ்டங்கள் எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ தெரிஞ்சே உங்களை காயப்படுத்துறவங்க கிட்ட தெரியாம கூட உங்களுடைய கவலைகளை என்னைக்குமே சொல்லிடாதீங்க. அது உங்களுக்கு தான் டேஞ்சர். இங்க எவ்வளவு அன்போட நீங்க வாரி அணைச்சாலும் கத்திக்கு வெட்டதான் தெரியும். அதே மாதிரிதான் நாம எவ்வளவு அன்பா இருந்தாலும் ஒரு சில உறவுகள் நம்மளை எப்போதுமே காயப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க.
அதனால அவங்க அப்படிதான்னுட்டு உங்க மனசை தேத்திக்கோங்க. உங்களுக்கு நீங்களே நினைக்கலாம், என்னடா நம்ம அவங்க மேல ரொம்ப பாசமா இருக்கிறோம், அன்பா இருக்கிறோம், ஆனா கொஞ்சம் கூட அவங்க நம்ம மேல இரக்கமே காட்ட மாட்டேங்கிறாங்களே, எப்ப பார்த்தாலும் நம்மள எரிஞ்சு எரிஞ்சே விழுந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்க மனசுல கவலைகள் இருக்கலாம். தயவு செஞ்சு அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க என்னதான் வந்து அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு கெடுதல் தான் செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க சிதைக்க முயலும் சோதனைகளுக்கு இடையே தன்னை தானே செதுக்கிக்கிட்டு உயரக்கூடியதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சோ நம்மளை தாக்குறதுக்காக வருது ஒவ்வொரு சோதனையும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நம்மளுடைய வாழ்க்கைய இன்னும் அழகா மாத்துறதுக்காக தான் ஒவ்வொரு சோதனைகளும் நம்மளை வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்துலயும் மனசு கலங்கி போய் மட்டும் மனசு விட்டு மட்டும் உட்கார்ந்துடாதீங்க. இங்க வென்றவனுக்கு கூட வாழ்க்கையில இடம் இருக்கு. இன்னும் சில நேரங்கள்ல தோத்து போனவங்களுக்கு கூட வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல வரலாற்றுல இடம் இருக்கும். ஆனா எதுவுமே பண்ணாம வேடிக்கை பார்த்தவங்களுக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு வரி கூட இடம் இருக்காது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன சாதிக்கலான்னு நீங்க முடிவு பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. அடுத்தவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான்னு பார்த்து உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கடைசியில உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழாம போயிடுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம கையில இல்லவே இல்லை. ஆனா நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அதிர்ஷ்டம் வேணா நமக்கு கை தூக்கி விடாம இருக்கலாம், ஆனா முயற்சி இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா உங்களை கைவிடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில வெற்றி படிகளை முன்னேற விடாம தடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான சிந்தனைகள். எப்ப பார்த்தாலும் ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா நெகட்டிவாவே பேசுவாங்க. என்னாலலாம் இது முடியாதுப்பா, இதெல்லாம் எனக்கு வராது, ஐயோ இதை நான் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பா அது ஃபெயிலியர் தான் அப்படின்னு தன்னை தானே டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பர்சன் இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்களோட வாழ்க்கையில கடவுளே நேர்ல வந்தாலும் நேர்ல வந்து இந்தாப்பா இதை நீ வச்சுக்கோன்னு கொடுத்தா கூட ஐயோ சாமி இது எனக்கு சேராது அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷங்க கண்டிப்பா அவங்களால எதுவுமே சாதிக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் பேசக்கூடிய வார்த்தையில கூட நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்க, எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீங்க. இந்த மாதிரி நெகட்டிவா நீங்க பேசுறதுனால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நெகட்டிவா நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா இருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்குங்க. இங்க அடுத்தவங்க உங்களை புறக்கணிக்கிறத பார்த்து என்னைக்குமே மனசு ஒடிஞ்சு போய் உட்காராதீங்க. நம்மளை பார்த்த உடனே அவங்க எழுந்திருச்சு போயிட்டாங்க, என்னை பார்த்த உடனே அவங்க பேசிட்டு இருந்த வார்த்தையை நிறுத்திட்டு அப்புறமா எழுந்திருச்சு போயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு போகாதீங்க. ஏன்னா இங்க தாய் பறவையினுடைய புறக்கணிப்புலதான் குஞ்சு பறவைகள் இருக்கு பாத்தீங்களா, அது சிறகு விரித்து பறக்க ஆரம்பிக்குது. அதே மாதிரிதான் அடுத்தவங்க உங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில நம்மளும் முன்னேறணும்பா, இவன் யாரு என்ன புறக்கணிக்கிறதுக்கு, என்ன ஒதுக்கி வைக்கிறதுக்கு இவன் யாரு, என் வாழ்க்கையில நான் முன்னேறி காட்டுறேன் பாரு அப்படிங்கிற அந்த ஒரு வைராகியமே உங்களுக்கு அப்பதான் வரும். அதனால அடுத்தவங்க புறக்கணிக்கிறாங்கிறதுக்காகலாம் மனசு விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்குங்க. இங்க குத்தி காட்டக்கூடிய மனுஷங்களுக்கும் சுட்டி காட்டக்கூடிய மனுஷங்களுக்கு நடுவுல சிரிச்சுக்கிட்டே நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம கடந்து போறதுதான் வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ உங்களோட வாழ்க்கையில எதுவுமே விதிப்படி நடக்குதுன்னு நினைக்காதீங்க. எதுவுமே நமக்கு வந்தாதான் போச்சு, அதுவா வந்தா வரட்டும் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது எதுவுமே உங்க கையில வந்து இப்படிலாம் நின்னுடாதுங்க. நீங்க கை நீட்டின உடனே உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்துலாம் நின்னுடாது. வாழ்க்கையில சாதிச்ச அத்தனை பேருக்கும் எதுவுமே சீக்கிரத்துல கிடைச்சிடல. கஷ்டப்பட்டு உழைச்சு பிராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமுமே அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். நமக்கும் ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக ஆசைப்படுங்க, அந்த ஆசைக்காக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது சீக்கிரத்துல நீங்க நினைச்சு கூட பார்க்காத நேரத்துல உங்க கண்ணு முன்னால வந்து நிக்கும். அதை கண் கூட நீங்க பாப்பீங்க. என்னோட சொந்த அனுபவத்துல சொல்றேங்க. சோ நான் வந்து இந்த வீடியோ பதிவு பேசுறது வந்து 3 நாள் நடுவுல கேப் வந்துருச்சு. ஸோ அந்த 3 நாள் வந்து நான் கொஞ்சம் மீட்டிங்க்கு போனதுனால என்னால வீடியோவே பேச முடியலங்க. கண்டினியூஸா 3 டேஸ் வந்து திருப்பத்தூர், சேலம், சேலத்திலே 2 நிகழ்ச்சி. அடுத்த வாரம் வந்து மகளிர் தின சிறப்பு பட்டிமன்றம் புதுயுகம் சேனல்ல நான் பேசுனது ஒளிபரப்பு பண்ணுவாங்க. சண்டே டைமிங் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஸோ சிறப்பு பட்டிமன்றம் பேசினேன். அதனால கண்டினியூஸா எனக்கு ப்ரோக்ராம் இருந்ததுனால என்னால வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. மறுபடியும் இன்னைக்கு தான் ஃப்ரீ ஆயிருக்கேன். நடுவுல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதனால இப்பதான் கொஞ்சம் நார்மல் ஆயிருக்கேன். அதனால இன்னைக்கு தான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எக்காரணத்தை கொண்டும் உங்களோட வாழ்க்கையில உங்க முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு டாபிக் ரிலேட்டடா உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணும் அப்படின்னாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.